உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது.
Praise the Lord. Hallelujah. இந்த கூடுகைக்காக தரிசன விதைகள் மற்றும் தேவ ஊழியர்கள் சங்கமத்திற்காக வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை இந்த YMCA Thiruvottiyur வளாகத்திலே நாம் இவ்வண்ணமாக கூடி நாம் ஒரு ஐக்கியம் கொள்கிறோம். இந்த வருடத்தினுடைய முதலாம் கூடுகை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த கூடுகையிலே ஹெவன் டிவி மூலமாக இணைப்பில் இணைந்து பார்த்து இணைகிற எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த முறை ஊழியர்களுடைய ஒரு சங்கமத்தையும் நாம் திட்டமிட்டு இதனோடு சேர்ந்து நாம் இந்த நாளிலே நாம் ஆரம்பிக்கிறோம். தரிசன விதைகள் மற்றும் தேவ ஊழியர்கள் சங்கமம் அழைப்பு விடுத்திருக்கிறோம். அநேக ஊழியர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்திருக்கிறவங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். தொடர்ந்து ஜெபத்தோடு இந்த கூடுகையிலே நீங்கள் பங்கு பெற்று ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அழைக்கிறோம். ஆரம்ப ஜெபமாக நம்மத்திலே அற்புதமேரி ஆண்டி இருக்கிறாங்க. அவங்க 25 வருடங்களாக ரெடில்ஸ் பகுதியிலே ஊழியம் செய்து வர்றாங்க. அவர்கள் ஜெபித்து இந்த கூடுகையை ஆரம்பம் செய்வார்கள்.
ஹல்லேலூயா. நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பாய் நேசிக்க பரலோக பிதாவே, இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. எங்களுடைய குறைகளோ குற்றங்களோ பாவங்களோ சாபங்களோ அக்கிரமங்களோ இந்த கூடுகைக்கு தடையாக இருக்காமல் ராஜா அப்பா வர வேண்டிய பிள்ளைகளை உடைய தூதர்களை அனுப்பி துரிதப்படுத்தி கொண்டு வர ராஜா. வந்திருக்கிறவர்களே ஆசீர்வதிய ராஜா. அப்பா வந்தது நல்லதென்று கண்டு கொள்ள வேண்டும் ராஜா. 1000 நாள் வேறு இடத்தில் வாழ்வதை காட்டிலும் ஒரு நாளும் பாதப்படி அமர்வது எத்தனை இன்பம் என்பதை அப்பா மக்களை அனுபவிக்க வேண்டும் ராஜா. அப்பா இந்த கடைசி காலத்தில் ராஜா நாங்கள் ஆயத்தமாக மற்றவர்களை ஆயத்தப்படுத்த இங்கு பல திட்டங்களை ஏற்படுத்தும்படியாக ஆவியானவரை நீ உணர்த்திருக்கிறீர், செயல் பண்ணி கொண்டிருக்கிறீர் ராஜா. அதுக்காக நன்றி சொல்லுகிற ராஜா.
ஒவ்வொரு பகுதியும் நீ அசைவாடும்படியாக அப்பா பாடும்பொழுதே உள்ளான மனிதன் பலம் பெற வேண்டும் ராஜா. வார்த்தைகளை கேட்கும் போதே ராஜா புஷ்டியாகும்படியாக அப்பா காண்டாபுரத்தை பலத்தோடு ராஜா கடந்து சென்று ஊழியத்தை செய்ய சீஷர்களாக எங்களை நியமிக்கபடியாக நீ கிருபை செய்ய ராஜா. நடத்த தாசன் மாறனை கூட ஆசீர்வதியும் ஐயா. குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளும் ஐயா. அப்பா மனம் இறங்கும் ஐயா. எந்த இயற்கை சீற்றம் இல்லாமல் கொண்டு வந்தீரே, கொண்டு வர போகிறதற்காக நன்றி ராஜா. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உயிர் தெழுந்த வல்லமை இந்த வளாகத்தை மூடிக்கொள்ளட்ட ராஜா. அப்பா இங்கு வந்து என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அப்பா ஈடுபடுகிறார்களோ அதுக்கேற்ற பலனை பரத்தில் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரங்களை ஏந்தி நிற்கிற ராஜா. நீர் ஆசீர்வதித்தீர், நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆம் அப்படியே என்று சொன்னது போல ராஜா எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டீர் ராஜா. இன்னுமாக ராஜா, இன்னுமாக ராஜா, உம் நாமம் மட்டும் ஆகிவிட்டோம். எல்லா ஸ்துதியும் கனமே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளு எங்கள் உயிரில் நல்ல பிதாவே, ஆமென்.
நாம் இப்பொழுது ஆண்டவரை ஆராதிக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய பெரிதான கிருபை. இந்த சென்னை பட்டணத்திலே நாம் பார்க்கிற பொழுது பல கோடி மக்கள் வாழ்ந்து வருகிறாங்க. ஒரு சிறு கூட்டத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தம்முடைய பாரத்தை பகிர்ந்து கொடுத்து அந்த பாரத்திலே அவரோடு எப்படி ஆபிரகாம் லோத்தினுடைய பட்டணம் சோதோம் கொமோரா அழிந்து போகிற பொழுது அந்த பட்டணத்தோடு லோத்து அழிந்து விடாதபடி ஜெபித்தானோ, அதே போல இந்த ஓடிக்கொண்டிருக்கிற அவசர உலகத்திலே தேவன் தம்முடைய பாரத்தை பகிர்ந்து கொள்ளும்படி ஒரு கூட்டத்தை அழைக்கிறார். அப்படிப்பட்ட கூட்டமாய் நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நாம் ஆண்டவரை ஆராதிப்போம். நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய பாஸ்டர் ஜோசப் அவர்கள், குட் சமாரிட்டன் மினிஸ்ட்ரீஸ், அவங்க ஆண்டவருடைய நாமத்தை துதி ஸ்தோத்திர ஆராதனையிலே நம்மை வழிநடத்துவாங்க. இசைக்காக நம்ம மத்தியில் பாஸ்டர் ஜெயபால் அவங்க நியூ ஜெருசலேம் மினிஸ்ட்ரிஸ் எர்ணாவூர், அவங்க நமக்கு உதவி செய்ய வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன கிளாப் அவங்களுக்கு கொடுக்கலாமா? Thank you, thank you. இந்த நேரத்தை பாஸ்டர்கிட்ட கொடுக்குறேன். He will lead us into the worship. Yes.
Praise God. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த காலையிலே ஆண்டவர் ஆராதிக்கும்படி கர்த்தர் தந்தது பெரிதான கிருபை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் ஆராதிக்கல ஒரு பெரிய சந்தோஷம். ஆமென். நம்ம ஆராதிக்க போகிறோம். எல்லாம் அப்படியே கண்களை மூடி ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கடந்த நாட்களிலே ஆண்டவர் எத்தனோ ஆபத்தில் விபத்தில் கர்த்தர் நம்மை காப்பாற்றி, ஆண்டவர் வேதம் அழகாய் சொல்லுகிறது, தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், எங்களை இப்பொழுது மனுஷர்கள் தலைமேல் ஏறி போக பண்ணினீர். ஓ, இப்பொழுது வேதம் சொல்லுது, செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு புதிய கிருபைகளை புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்து மேன்மையாக எங்களை அவர் நடத்த வரவல்லா இருக்கிறார். நாம் சேர்ந்து கொஞ்ச நேரம் அக்கினியில் நடந்து வந்தோம். எல்லாம் சேர்ந்து நாம் பாடப்போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா.
தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எல்லாம் சேர்ந்து தேவன் நீ எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ எங்கள் ஆமென், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றுமில்லை, சேதம் ஒன்றுமில்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோ, நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. செங்கடலை பிளந்த தெய்வம். ஓ, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் முன்பாக போக முடியாமல் ஒரு செங்கடல் தடையா இருந்ததை தேவன் திறந்து கொடுத்தார். இந்த வருடத்தில் அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் உங்களுக்காகவே திறக்கப்பட போகிறது. நாம் சேர்ந்து வாயில திறந்து சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. Thank you Lord. செங்கடலை நீர் பிளந்தி, செம்மையான பாதை, செம்மையான பாதை தந்தி, எரிகோவின் கோட்டைகளை உங்க யோசனையால், யோசனையால் தகர்த்தி, அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டி. ஆமென். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டி. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லையே, சேதம் ஒன்றும் இல்லை. சொல்லுங்க, சொல்லுங்க. ஓ, நாங்க மூழ்கி போகல, மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எத்தனையோ சோதனைகளை தாண்டி வந்தோம். ஓ, சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது. ஓ, சோதனையில நம்மை புடமிட்டதை, எத்தனையோ புடமிட்ட காரியங்களை தாண்டி வந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தெய்வம். இந்த புதிய ஆண்டில நன்மையால் அவர் முடிசூட்ட போகிறார். எல்லாரும் சேர்ந்து பலவித சோதனையால் நாங்கள் இருந்தாலும் தப்பி செல்லுகிற வழியும் தாங்கிக் கொள்ளுகிற பலத்தையும் அவர் தருகிற தெய்வம். ஓ ஹல்லேலூயா. பலவித சோதனையா புடமிடப்பட்டோம், புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றி விட்டீ, புது இருதயம் தந்து விட்டீர். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. பலவித சோதனையால் புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றி விட்டீர். புது இருதயம், புது இருதயம். எங்கள் தலையை, எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தேவன், எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ஓ நாங்கள் எங்கள் கண்மலை மலை நீ. அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லையே, சேதம் ஒன்றும் இல்லை. ஓ சொல்லுங்க. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை இமை பொழுதும், இமை பொழுதும்
எங்களை விட்டு விலகலப்பா,
உங்க கிருபை எங்களை விட்டு ஒரு பொழுதும்
எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எங்கள் தேவன், எங்கள் தேவன் நீ, எங்கள் உரிமையா சொல்லுங்க.
நாங்கள் போற்றிடும்
ஆமா, எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ, எங்கள் ஓ நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ.
ராஜானி.
வருடங்களை உமது கிருபையினால கடந்து வந்தோம். அவருடைய கிருபையினால தான் அந்த வருடத்தை 2024ஆம் ஆண்டை நாம் கடந்து வரும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஓ, இனி வரும் நாட்கள் எல்லாம் அவருடைய மகிமையை பார்க்க போறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு பெரிய மகிமை நம்முடைய வாழ்க்கையில உண்டு. அவர் மகிமை காணும்படி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆயுள் உள்ளவரை இயேசுவின் நாமத்தையே உயர்த்த போகிறோம். எல்லாம் சேர்ந்து சொல்லுமா, வருடங்களை வருடங்களை உமது கிருபையினால் கிருபையினால் கடந்தோ, இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போ. சொல்லுங்க சொல்லுங்க, வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம், இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை, ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோ. ஓ சொல்லுங்க, ஆயுள் அர்ப்பணிப்போடு ஆமென் இயேசு நாமத்தை உயர்த்திடுவோ. எங்கள் தேவன், எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ.
Hallelujah.
எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ.
ஆமென். கண்மலை நீ, அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லையே, சேதம் ஒன்றும் ஐயப்பா.
சேதம் ஒன்றும்.
சொல்லுங்க, நாங்கள் மூழ்கி போகலையே,
Praise the Lord.
உங்க கிருப, உங்க கிருப
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
இமை பொழுதும் இமை பொழுது விலகலப்பா.
உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
ஓ ரபாலா, நன்றி அப்பா, விலகலப்பா. ஆமென், ஆமென், ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? வருடங்களை உம்முடைய கிருபையினால கடந்து வந்தோம், இனி வரும் நாட்கள் எல்லாம் அவருடைய மகிமையை பார்க்க போறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்க வாழ்க்கை கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படி அவர் செய்ய போகிறார். வருகிற வேதம் அழகாய் சொல்லுகிறது, வருஷத்தை நன்மையால முடிசூட்டுகிற தெய்வம். ஒரே ஒரு நன்மை ஒரு நாள் நடந்த போது நம் மனசெல்லாம் சந்தோஷப்படும். ஓ, இன்னைக்கு ஒரு நன்மை நடந்திருக்கு நமக்கு, இன்னைக்கு ஒரு நன்மை நம்ம கண்டுட்டோம்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷப்படும். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த நாளுக்கு மாத்திரமல்ல, ஓ வருஷம் முழுக்க அவர் நன்மையால முடிசூட்ட போகிறார். உங்க கண்கள் நன்மையை காண போகிறது. ஓ எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களையும் அவர் திறந்து வைக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வேதம் அழகாய், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்துல, ஓ ஆண்டவருக்கு இருக்கிற அந்த பயபக்தியை, என் வசனத்தை நீ கை கொண்டபடியினால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களும் உங்களுக்காக திறக்கப்பட போகிறது. நாம் கொஞ்ச நேரம் எழுந்து நின்று தேவனை நாம் ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நின்று நமக்காக சில தரிசனங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நமக்காக சில திட்டங்களை ஆண்டு வைத்திருக்கிறார்.
ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் சொல்லுகிறார், ஓ திட்டம் பண்ணினேன், நான் அதை செய்வேன். ஆண்டு சொல்லுகிறார், உன் மேல ஒரு திட்டம் உண்டு, உன் மேல ஒரு பிளான் உண்டு. கர்த்தர் உனக்காக ஒரு திட்டத்தையும் ஒரு பிளானை ஆண்டு வைத்திருக்கிறார். அதை ஒருத்தரும் தடுக்க முடியாது. நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நான் திட்டம் பண்ணினேன், வேதம் சொல்லுகிறது, நான் நிறைவேற்றுவேன். எல்லாருக்கும் ஒரு திட்டம், ஒரு பிளான், ஒரு தரிசனம் உண்டு. அதை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த தரிசனம் நிறைவேற விடாதபடி நிறைய தடைகள் வரும், நிறைய டிஸ்டர்ப் வரும். உங்களை அந்த தரிசனத்தை நிறைவேற்ற விடாதபடி எத்தனோ மனிதர்கள் கிராஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் ஆண்டவர் விடுறதே இல்லை, எங்க போனாலும் விடுறதில்லை. உன் மேல இருக்கிற தரிசனத்தை அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா இல்லையா சொல்லுங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் பிரசன்னத்தோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் தேவ பிரசன்னத்தோடு வாயில திறந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே. எல்லாம் சேர்ந்து வாயில திறந்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, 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 ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. சொல்லுங்க, ஆமென். உமக்கு ஆராதனை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, எங்கள் பரிசுத்த. உங்க வாய் திறந்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஓ தகப்பனே, ஓ உமக்கு.
ஹல்லேலூயா.
எல்லாரும் சேர்ந்து வாயில திறந்து
ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை. ஆதியும் அந்தமும் மானவரே, அல்பா ஓமேகாவும் எல்லாம் சேர்ந்து ஆதியும் மானவரே,
அல்பா ஓமேகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே.
ஆராதனை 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 உமக்கு.
உமக்கு
பாடுங்க பாடுங்க.
ஆராதனை உமக்கு ஆராதனை ஆராதனை
தகப்பனே உமக்கு ஆராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்த எல்லாம் சேர்ந்து கேருபீன்கள் சேராபீன்கள்
போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே.
ஓ ஆராதனை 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 தகப்பனே
உமக்கு உமக்கு ஆராதனை உமக்கு ஆராதனை.
பரிசுத்தரே ஆதியும் அந்தமும் மானவரே, அல்பாவும் ஓமெகாவும் மானவரே. அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம், அவர்தான் தொடக்கம், அவர்தான் முடிவு. ஓ, உடைய ஊழியத்துக்கு, உடைய குடும்பத்துக்கு அவர்தான் ஆரம்பித்தவர், அவரே முடிக்க வல்லவரா இருக்கிறார். நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அவர்தான் தொடங்கின தெய்வம். எதை குறித்து நீங்க கலங்காதீங்க, எதை குறித்து நீங்க யோசிக்காதீங்க. அவர் ஆரம்பித்தவர். உன்னை குறித்து ஒரு திட்டம் உண்டு. உன்னை குறித்த ஒரு திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். நான் திட்டம் பண்ணினேன், நான் அதை நிறைவேற்றி முடிப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். உனக்காக வைத்த அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். உன் மேல் இருக்கிற தரிசனத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகள். எத்தனோ சூழ்நிலைகள் மாறி போகலாம். மலை மாறி நம்பிக்கொண்டிருந்தவர்கள் ஓ விலகி போயிருக்கலாம். மலையே விலகினாலும் பர்வதமே நிலை பெயர்ந்து போனாலும் ஓ அந்த அழைத்த அழைப்பும் கிருபை உன்னோடு கூட இருக்கிறது. அந்த கிருபை தரிசனத்தை நிறைவேற்றும். எல்லாம் சேர்ந்து வாயில திறந்து ஹல்லேலூயா. அழைத்தவர் உன்னை மறவார், அபிஷேகம் செய்தவர் மறவார், உன்னை என்ன நோக்கத்துக்காக அவர் அழைத்தாரோ அந்த அழைத்த அழைப்பு, அந்த கிருபை வரங்கள் ஒரு நாளும் மாறாது. ஓ, சூழ்நிலைகள் மாற்றா மாதிரி தோணலாம், சில பிராபலங்கள் மாற்றா மாதிரி தெரியலாம், ஆனால் அந்த அழைத்த அழைப்பு ஒரு நாளும் மாறாது. அவர் நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் கைவிடுறதில்லை. யாக்கோபுக்கு சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை. எல்லாரும் வாயில திறந்து ஹல்லேலூயா. அழைத்தவர் உன்னை மறவா, அபிஷேகம் செய் மறவார். எல்லாம் வாயில திறந்து அழைத்தவர் உன்னை அபிஷேகம் செய்தவர் அபிஷேகம் மறவார். மனிதரின் அன்பு, மனிதரின் அன்பு நிலை மாறினாலும், மனிதரின் அன்பு நிலை மாறினாலும், மகிமையின் தேவன் உன்னை மறவார். மகிமையின் தேவன் உன் மறவா, மறவா இயேசு மறவா, உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா, மறவா இயேசு மறவா, உன்னை உருவாக்கிய இயேசு மறவா. ஆமென். தரிசனம் வைத்திருக்கிறார். எல்லார் மேலேயும் ஒரு தரிசனம் உண்டு. உன்னை கர்த்தர் அழைக்கும் பொழுதே ஒரு தரிசனத்தை ஆண்டு வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றி அவர் முடிப்பார். ஓ ஹalleluya, thank you Jesus. எப்பக்கம் நெருக்கங்கள் வந்தாலும் ஓ எலியாவின் தேவன் ஓ நடத்தவர் வல்லவரா இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து thank you Jesus. தரிசனம் தந்தவர் மறவா, தாங்கி நடத்திட தாங்கியேன். நீங்க சொல்லுங்க வாயில திறந்து, தரிசனம் தந்தவர் தாங்கி நடத்திட தாங்கியேன் மறவா. எப்பக்க நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும், எப்பக்க நெருக்கங்கள் என்னை சூழ்ந்திட்டாலும், எலியாவின் தேவன் உன்னை மறவா, எலியாவின் தேவன் மறவா. எல்லாம் சேர்ந்து மறவா இயேசு மறவா, உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா, மறவா இயேசு மறவா, உன்னை உருவாக்கிய இயேசு மறவா. மறக்காத தேவன் ஆண்டவர். ஆபிரகாமை அழைக்கும் பொழுது வாக்கு பண்ணி அழைத்தார். ஒவ்வொரு தேவனுடைய மனுஷனை கூப்பிடும் பொழுதும் ஒரு வாக்குத்தத்த தேவன் பண்ணினார். உனக்கும் தேவன் வாக்கு பண்ணினதை அவர் நிறைவேற்றி முடிக்க வல்லவரா இருக்கிறார். அவர் தரிசனத்தை நிறைவேற்றும்படியாய் உனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த சொன்ன வாக்குத்தத்தத்தை செய்து முடிக்கும் வரைக்கும் ஒரு நாள் உன்னை அவர் கைவிடவே மாட்டார். ஓ, எல்லாம் சேர்ந்து Thank you, Lord. வாக்குத்தத்தம் செய்தவர் மறவா, வழிகாட்டி நடத்த, வழிகாட்டி நடத்திட மறவா, தந்தவர் மறவ, வழிகாட்டி நடத்திட, வழிகாட்டி நட மறவா. வானமும் பூமியும், வானமும் பூமியும் நிலை மாறினாலும், வானமும் பூமியும் நிலை மாறினாலும் வார்த்தையை நிறைவேற்ற மறவா, தம் வார்த்தையை நிறைவேற்ற மறவா. மறவா இயேசு மறவா, உன்னை ஒரு இமை பொழுதிலும் மறவா. மறவா இயேசு மறவா, உன்னை உருவாக்கிய இயேசு மறவா. ஆமென், ஆமென். வேதம் சொல்லுகிறது ஆபகூக் 2ஆம் அதிகாரத்துல குறித்த காலத்துக்கென்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்க மேல கர்த்தர் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். அதுக்கு ஒரு குறித்த காலம் உண்டு. அது நிறைவேற வரைக்கும் அவர் கைவிடுறதே இல்லை. அவர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். அவர் செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறார். சில நேரத்தில் இந்த தரிசனங்கள் தாமதமாகலாம். சில நேரத்துல ஓ ஏன்னா கர்த்தர் என்ன அழைத்தாரோ நினைக்கலாம். ஆனா கொடுத்தவர் அதை நிறைவேற்றி முடிக்க வல்லவரா இருக்கிறார். ஆபிரகாமுடைய தரிசனம் நிறைவேறுகிறதுக்கு 13 தேவன் 75 வயதில சொன்ன தெய்வம் 25 வருடமாய் காத்து கொண்டிருந்த பிறகுதான் அந்த தரிசனம் ஸ்டார்ட் ஆச்சு அவரோட வாழ்க்கையில. வேதம் யோசேப்புக்கு 17 வயதுல தேவன் தரிசனத்தை கொடுத்தார். 17 வயதுல சொன்ன தரிசனம் அவருடைய 30வது வயதில வேதம் சொல்லுகிறது 13 வருடங்களாய் அவன் காத்து கொண்டிருந்தான். உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை அவர் நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். உன்னை என்ன நோக்கத்துக்காய் அவர் அழைத்தாரோ அந்த அழைத்த அழைப்பை நிறைவேறுகிறதுக்கு சில தாமதங்கள் நடக்கலாம். குறித்த காலத்துக்கென்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்கு வைத்த தரிசனத்தை நிறைவேறும் அளவும் நிறைய பாடுகள், நிறைய உபத்திரவங்கள். ஆனால் அவன் வெயிட் பண்ணதை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். சிங்காசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கிற தெய்வம். எல்லாருக்கும் ஒரு சிங்காசனம் உண்டு. எஸ்தரு அடிமை பெண் தான், ஆனால் அவருக்கு சிங்காசனம் காத்து கொண்டிருந்தது. 127 நாடுகளுக்கு ராணியாய் கர்த்தர் மாற்றினார். ஓ, யோசேப்புக்கு ஒரு சிங்காசனம் காத்து கொண்டிருந்தது. எகிப்து முழுமைக்கும் அவன் அதிகாரியாய் தேவன் உட்கார வைத்தார். தாவீதுக்கு ஒரு சிங்காசனம் வெயிட் பண்ணி கொண்டிருந்தது. இதோ இந்த காலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கும் ஒரு தரிசனம் உண்டு, உங்களுக்கு ஒரு சிங்காசனம் உண்டு. ஓ, யோசேப்புக்கு வைத்திருந்த தரிசனம், ஓ தாவீதுக்கு வைத்திருந்த தரிசனம், உனக்கும் ஒரு தரிசனம் வைத்திருக்கிறார், ஒரு சிங்காசனம் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எங்களுக்குள்ள இருக்கிறவர் நீர் பெரியவர் ஆண்டவரே. எதை குறித்து சோர்ந்து போகிறதில்லை, எதை குறித்து நாங்கள் தளர்ந்து போவதில்லை. எங்களுக்கு முன்னாடி உம்முடைய சமூகம் வருகிறது. ஓ, கோணலானை செவ்வையாக்கி தடைகள் எல்லாம் உடைத்து கொடுத்து ஆண்டு எங்க தரிசனம் நிறைவேற்ற இது வல்லவரா இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் உம்மை ஆராதிக்கும்படி கர்த்தர் தந்த பெரிதான கிருபை, பெரிதான நம்முடைய ஈவுக்காக நன்றி சொல்லுகிறோம். நான் திட்டம் பண்ணினேன், நான் அதை நிறைவேற்றுவேன் சொன்ன நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எல்லா கரங்களை தட்டி நல்ல தேவ நாமத்தை மையப்படுத்தலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நீங்களும் இந்த தரிசன நிறைவேறுதலில் உங்களை ஒரு பங்காளராய் இணைத்துக் கொள்வதற்கும் இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் பிரதர் பி மேத்யூ, 153/20, water tank road, Nagercoil 629001 என்ற முகவரியில தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொலைபேசி எண்கள் 9788000048 என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணில் ஜிபே வசதி உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.